வடக்கு மாகாணத்திலே குறிப்பாக யாழ் மாவட்டத்திலே சட்டவிரோதமான கடற்தொழில்கள் நடைபெற்று வருகிறது. அதிலும் குறிப்பாக சீன நாட்டு சீன நாட்டு கடலட்டை பண்ணை ஜனாதிபதி தேர்தலை முன்வைத்து அரசாங்கத்தினாலோ அல்லது துறைக்கு பொறுப்பானவர்களாகவோ அரசியல் ஆக்கப்படுவதற்கு இந்த சீன நாட்டு கடலட்டை பண்ணையை அத்துமீறி அல்லது இன்னும் ஒரு சமூகத்தார் எதிர்ப்பு தெரிவிக்கின்ற சூழ்நிலையிலும் அரசாங்கம் ஜனாதிபதி தேர்தலை இலக்காக வச்சு கடலட்டை பண்ணையை மீண்டும் எமது கரையோரங்களிலே ஆழ்கடல் மீன்பிடி மீன்பிடி ஆழ்கடல் இல்லாத பறவைக்கடலிலே இந்த செயல்பாட்டை செய்வதற்குரிய முயற்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது இந்த ஜனாதிபதி எலெக்ஷனுக்கு மக்களை திரட்டுவதற்காகவே இந்த சீன நாட்டு கடலட்டை பண்ணைகள் விதைக்கப்படுகிறது. ஆனால் எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் இந்த மாதம் இருபத்தி நாலாம் தேதி அளவிலே வடமாகாணத்திற்கு விஜயம் மேற்கொள்ள இருப்பதாக நாங்கள் அறிகின்றோம். ஜனாதிபதி அவர்களே, உங்களுடைய தேர்தல் அல்லது உங்களுடைய அரசியல் இருப்புக்காக எங்களையும் எங்களை கடலையும் கடல் கடற்தொழில் சமூகத்தையும் நீங்கள் அழிக்காதீர்கள். குறிப்பாக ஜனாதிபதியிடம் நாங்கள் தெரிவிப்பது அல்லது நாங்கள் சந்தேகப்படுவது, இந்த சீன நாட்டு கடலட்டை பண்ணை மீண்டும் கடற்றொழிலாளர்கள் மத்தியிலே ஒரு அரசாங்கத்தினால் அல்லது ஒரு சில திணைக்களங்களினால் கடலட்டை பண்ணை தருகிறோம், நீங்கள் வாருங்கள், வந்து கோரிக்கை விடுங்கள், எங்களிடம் நீங்கள் கோரிக்கை விட்டால் தான் நாங்கள் அதை பரிசீலிக்க முடியும் என்று ஒரு குறிப்பிட்ட கடற்தொழில் சமூகத்தை அரசியல் ஆதாயத்திற்காக செய்கின்ற செயல்பாட்டை நாங்கள் எதிர்க்கின்றோம். அதற்கு கடந்த காலங்களை விட இனிவரும் காலங்களில் தீவிரமாக வடக்கு கடற்றொழில் சமூகம் போராடும் என்ற செய்தியை தெரிவித்துக் கொள்வதோடு, ஜனாதிபதி அவர்களே, நாங்கள் வடக்கின் அபிவிருத்திக்கோ முதலீட்டுக்கோ தடையானவர்கள் அல்ல. ஆனால் உங்களுடைய ஆட்சி காலத்திலே, அதாவது மாண்புமிகு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சி காலத்தில் தான் வடக்கு கடலிலே சட்டவிரோதமான செயல்பாடும் முறையற்ற முதலீடுகளும் நடைபெறுகிறது. குறிப்பாக ஜனாதிபதிக்கு கீழே இருக்கின்ற நாரா நிறுவனம், நெக்டா நிறுவனங்கள் இந்த கடலிலே எந்த எத்தகைய ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஆய்வுகளின் அடிப்படையிலே தான் திட்டங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும். தொடர்ந்தும் பரீட்சார்த்தம் அல்லது தழுவல் என்ற அடிப்படையிலே எங்களுடைய இருப்பையும் கடலையும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தான் அளிக்கிறார் என்று அவருக்கு நாங்கள் கோரிக்கை விடும்போது எங்களுடைய கோரிக்கையை செவிசார்க்காமல் மௌனமாக இருக்கிறார். நேற்றைய தினம் கூட மன்னார் மாவட்டத்திற்கு ஜனாதிபதி விஜயம் செய்த போது மன்னார் மாவட்ட பேராயர் அவர்கள் கடற்றொழிலாளர்களுடைய பிரச்சினையையும் ஜனாதிபதியை கவனம் செலுத்துமாறு கேட்டிருக்கிறார். ஏன் நாங்கள் ஜனாதிபதியிடம் கேட்டுகின்றோம் என்றால், வடக்கிலே இருக்கிற அதிகாரிகளிட்டும் குரல் கொடுத்து எங்களுக்கு பயனில்லை, துறைக்கு பொறுப்பானவர்களிடமும் கொடுத்து பர பதிலில்லை. பாராளுமன்ற மேற்பார்வை குழுவிலும் எங்களுடைய பிரச்சனையை சென்றால் புலையென்று ஏற்றுக்கொள்கின்றார்கள், நடவடிக்கை இல்லை. எனவே இந்த சீன நாட்டு கடலட்டை பண்ணை கடல் அதாவது நாராவினால் செய்யப்பட்ட ஆய்வுகளை வெளிப்படுத்த வேண்டும். ஜனாதிபதி வரும்போது வெளிப்படுத்த வேண்டும். எந்தெந்த பிரதேசத்திலே ஆய்வுகள் மேற்கொண்டு அந்த ஆய்வுகளின் சாத்தியக்கூறு என்ன, கடல் அட்டை செய்யலாமா இல்லையா, அல்லது கடல் சூழலுக்கு பாதிப்பா இல்லையா என்ற ஆய்வு அறிக்கை ஏதும் வெளிப்படுத்தப்படாமல் ஆய்வு அறிக்கையை சட்டவிரோதமாக அந்த திணைக்களங்கள் மறைச்சு வச்சுக்கொண்டு அபிவிருத்தி என்ற போர்வையிலே எங்களை அழிக்கின்ற ஒரு செயல்பாடு இந்த சீன கடலட்டை. மீண்டும் அந்த சீன கடலட்டை விவகாரம் உருவெடுக்க இருக்கின்றது. அது எதிர்கால ஜனாதிபதி தேர்தலுக்காக இந்த சீன கடலட்டையை பாவிப்பார்களாக இருந்தால் ஜனாதிபதி அவர்களே, நாங்களும் உங்களிடம் மன்றாட்டம் கேட்கின்றோம். உங்களுடைய அரசியல் இருப்புக்காக எங்களுடைய பாரம்பரிய மீனவர்கள் அன்றாடம் உழைத்து வாழ்கின்ற கடலை எந்த ஆய்வுகளின்றி நீங்கள் எந்த ஒரு நடவடிக்கையும் முதலீடும் செய்யக்கூடாது என்ற ஒரு செய்தியை நாங்கள் ஜனாதிபதிக்கு விடுவதோடு, இன்று வடக்கு மாகாணத்திலே குறிப்பாக தீவு தீவக பிரதேசங்களிலே ஒரு சில பிரதேசங்களில் கடலட்டை பண்ணை அதிகமாக இருக்கிறதுனால் அந்த பகுதியின் மீனவர்களுடைய வாழ்வாதாரத்திலே பல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. உண்பதற்கு கூட தகரத்திலே அடைக்கப்பட்ட மீனையும் நெத்தலி கருவாட்டையும் தான் கரையோர மக்கள் சாப்பிடுற நிலையை இன்று ஜனாதிபதி உருவாக்கி இருக்கிறார் வடக்கிலே. அது அவருடைய சாதனையாக எதிர்காலத்திலே கடற்றொழில் சமூகம் கொண்டு செல்லும். அதை கொண்டு செல்வதற்கு முன்பாக வடக்குக்கு வருகிற ஜனாதிபதி இந்த முறையற்ற தொழில்முறைகளை அல்லது இந்த சட்டவிரோத கடலட்ட பண்ணையை அல்லது சீன கடலட்ட பண்ணையை நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கை விடுவதோடு, நாங்கள் வடக்கு மாகாண ஆளுநர் அம்மணி அவர்களே, கடற்றொழில் சமூகம் தொடர்ந்தும் உங்களை வலியுறுத்தி வருகின்றது. இந்த கடற்றொழிலாளர்களுடைய பிரச்சினையிலே சட்டவிரோதத்தையும் இந்த அரச திணைக்களங்கள் உரிய முறையிலே செயல்படவில்லை என்ற குற்றச்சாட்டை நாங்கள் பகிரங்கமாக வைக்கின்றோம்.